Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான O M R valuation தொடங்கிவிட்டது, தொடங்கியது வெற்றிகரமாக. ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், உங்களுடைய any discrimination in answer key, அதாவது ஆன்சர் கீழ ஏதாவது முரண்பாடான கருத்துக்கள் இருப்பின் நீங்கள் தெரிவிக்கலாம் என்றுடன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா கிறிஸ்துமஸ் வந்து டெட்லைனாக ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அனுப்பிச்ச எல்லா லெட்டர்ஸுமே ப்ரொசீட் பண்ணி அவங்க O M R correction வந்து தொடங்கிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நமக்கு ரிசல்ட் எப்போது, இப்போ வந்து O M R உடைய கரெக்ஷன் தொடங்கியதுன்னா இந்த இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி இருக்குன்னா எப்போ நமக்கு பிசி ரிசல்ட் எப்பொழுது? அது மட்டும் இல்லாமல் பிசிக்கல் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க, நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி. ஸோ வீட்டில் இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுங்க, வீட்டில் இருந்தே கூட. ஏன்னா திடீர்னுட்டு ஒரு முறை ரிசல்ட் உங்களுக்கு இன்னும் நீ எதிர்பார்க்காம வந்துருச்சுனாலும் நீ என்ன ஆயிடுவ ஸ்டாப்னா, சப்போஸ் நம்ம இப்போ சிக்ஸ்டி பிளஸ் இருக்கவங்களா சேஃப் ஜோன்ல இருக்கீங்க, தாராளமாக ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டோம். In case fifty nine or fifty eight mark இருக்கிறவங்க, fifty nine or fifty eight mark இருக்கிறவங்க கொஞ்சம் என்ன பண்ணலாம், தயங்கவும் செய்யலாம். அவங்களாம் வீட்டில இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுங்க பிசிக்கலுக்கு. அப்பதான் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தாராளமா திடீர்னு ரிசல்ட் வந்துருச்சுன்னா கூட உங்களால வந்து பிசிக்கல் எந்த விதமான பயமும் இல்லாமல் அப்ரோச்சே பண்ண முடியும். ஸோ இதை பத்தின விஷயம் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு முன்னாடி எங்க தரப்புல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட், T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாலுக் எஸ்ஐக்கான புதிய வகுப்புகள் எங்க பயிற்சி மையத்தில் எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஜான்வரி இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்குது. ஸோ பொங்கல்லாம் கழிச்சு தான் தொடங்குறோம். அதே மாதிரி பயிற்சிக்கு தேவையான பாட புத்தகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனையில் இருக்கு. ஸோ எந்த புத்தகம் வேணும்னாலும் நீங்க என்ன பண்ணலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டெஸ்ட் பேட்சுமே எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கு இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் துவங்கும். ஓகேயா? ஸோ நம்ம இப்போ பார்த்துடலாம். ரிசல்ட்டுக்காக தான் ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலா பிசி எக்ஸாம் வந்து நடந்தது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சொல்றேன். ஓகேவா? சோ நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடந்தது. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நவம்பர் இருபத்தி ஏழு நடந்தது. ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஒன் மந்த், கரெக்டா ஒரு மாசத்துல இருபத்தி ஆறாம் தேதி வந்து என்ன பண்ணிட்டாங்க, ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஒன் மந்த். இவங்களுமே ஆன்சர் கீயை வந்து எக்ஸாம் நடந்த மறுநாளே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எக்ஸாம் நடந்த மறுநாளே ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணிட்டு அதற்கான டிஸ்கிரிமினேஷன் இருந்தா எங்களுக்கு வந்து தர தகவல் தெரியுங்கன்னு சொல்லிட்டு ஒரு டிசம்பர் ஏழாம் தேதி வரையும் டைம் கொடுத்தாங்க. ஸோ அதுல எல்லாருமே ப்ரொசீட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வேல்யூவேஷனை ஸ்டார்ட் பண்ணி டக்குன்னு முடிச்சிட்டாங்க. ஸோ ஏழுக்கு டைம் கொடுத்து இருபத்தி ஆறுல வந்துருச்சு. That means ஒரு இருபது நாள்ல வந்து எல்லா ப்ரொசீடிங்ஸும் முடிச்சு அவங்க நமக்கு ரிசல்ட்ஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ இதே மாதிரி தான் நமக்கு இங்கேயுமே வந்து டிசம்பர் பத்து எக்ஸாம் நடந்தது. அதாவது டிசம்பர் பத்தாம் தேதி நடந்த எக்ஸாமுக்கான இது வந்து நம்ம கரெக்டா அந்த ஒன் மந்த் ப்ரெடிக்ஷன் இருக்கும் போது ஜான்வரி பத்து அல்லது அந்த வாரத்துல கண்டிப்பா நமக்கு ரிசல்ட் வந்துடும். அதாவது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றது என்னன்னா ஜனவரி மாதம் இரண்டாவது வாரம். ஓகேவா? ஸோ இரண்டாவது வாரம் இது வந்து நம்ம எக்ஸ்பெக்டேஷன். இதுலயும் ஒரு சில திருத்தங்கள் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஃபீட் பண்ணணும். O M R ஒரு ப்ரொசீடிங்ஸ் வந்து ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லம்மா. O M R வந்து சிஸ்டம்ல வைக்க போறீங்க, அது கரெக்ஷன் பண்ணி டக்குன்னு இது பண்ணிடும். அவங்க வந்து அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி ஒரே ஓஎம்ஆர்ல இருக்கிறதுனால அதை வந்து பார்ப்பாங்கல்ல. ஸோ அதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, வேலிடேட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு அவங்க வந்து they took some time. அதனால வந்து கண்டிப்பா ஒரு டுவெண்ட்டி டேஸ் அந்த ப்ரொசீஜர் வர்றதுனால நமக்கு பொங்கல் வீக்ல தான் நம்ம ரிசல்ட்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பொங்கலுக்கு முன்னாடி நாளோ அல்லது பொங்கல் கழிச்ச மறுநாளோ ரிசல்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பொங்கல் ஹாலிடேஸை நீங்க கொண்டாட போறது உறுதி. அது சந்தோஷத்தோட கொண்டாட போறீங்களா இல்ல வருத்தத்தோட கொண்டாட போறீங்களாலாம் மேட்டரே கிடையாது. அதெல்லாம் நமக்கு எதையுமே நினைச்சுக்காதீங்க, வரியே பண்ணாதீங்க. ஸோ சார் நான் ஃபிஃப்டி ஃபைவ் போட்டிருக்கேன்னா இது ஒரு நல்ல அட்டம்ப்ட். ஸோ நீங்கள் அடுத்த எக்ஸாமுக்கு நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா உங்களுக்குலாம் ஃபிஃப்டி ஃபைவ் நான் வந்து வராதுன்னு எனக்கு தெரியுது சார் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அடுத்த எக்ஸாமுக்கு ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. இதையே நினைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க, பார்த்துக்கலாம், எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இது நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து என்ன பண்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பத்தாம் தேதி வந்துருச்சு. ரிசல்ட் வந்து கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜான்வரி செகண்ட் வீக்ல வந்துறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. ஸோ எல்லாருமே தீவிரமா அந்த ரிசல்ட்டை நோக்கி எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதே மாதிரி பிசிக்கலும் எந்த அளவுக்கு முக்கியம்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பார்டர் ஃபிஃப்டி நைன்ல இருக்கவங்களாம் கூட பிசிக்கல் வீட்டில இருந்து இப்பவே ஓட ஆரம்பிங்க. ஏதாச்சும் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகள் செய்து பிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபண்ணுங்க. ஏன்னா நாளை பின் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ பிசிக்கலை நல்லபடியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க வீட்டில இருந்தே. ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.